மாதா தொலைக்காட்சியின் இதய துடிப்பாக திகழும் நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் ஆகாஷின் அன்பு வணக்கங்கள். இது விவிலியம் அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம். வந்துட்டேன்னு சொல்லு. சென்ற வாரம் போலவே இந்த வாரமும் 25 லக்கி வின்ஸை தேர்ந்தெடுக்க திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு. என்ன நண்பர்களே, இந்த வாரம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நீங்க எல்லாரும் சரியா பதில் அனுப்பியிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? பட் இப்ப நம்ம ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிடலாமா? எஸ், இந்த வாட்டி நம்ம கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான விடையை ஒரு முறை சொல்றேன், செக் பண்ணிக்கலாம். வினா எண் 1, அபிருகள் என்று அழைக்கப்பட்டோர் யார்? ஆப்ஷன் ஏ எகிப்தியர், ஆப்ஷன் பி எபிரேயர், ஆப்ஷன் சி மிதியானியர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எபிரேயர். எபிரேயர் என்ற சரியான விடை எழுதி அனுப்பின எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். வினா எண் 2, இத்திரோ என்ற எபிரேய சொல்லுக்கு சொந்தமானவர் யார்? ஆப்ஷன் ஏ மோசேயின் மாமனார், ஆப்ஷன் பி ஆரோனின் மாமனார், ஆப்ஷன் சி சிப்போராவின் மாமனார். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மோசேயின் மாமனார். சோ இந்த ஆன்சரை எழுதி அனுப்பின எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். வினா எண் 3, கேர்சோம் சுட்டிக்காட்டும் அடையாளம் என்ன? ஆப்ஷன் ஏ ஆற்றல், ஆப்ஷன் பி அதிமேன்மை, ஆப்ஷன் சி நம்பிக்கை. நீங்க நம்பிக்கையே இந்த ஆன்சருக்கு எழுதி அமைச்சிருந்தீங்கன்னா நம்பிக்கை தான் ஆன்சரே. ஆனா நிறைய பேர் வந்து இதுலதான் தவற விட்டீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரிய வந்துச்சு. பட் இருந்தாலும் சரியான விடை நம்பிக்கை. சோ நம்பிக்கைன்ற எழுதி அனுப்பினவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அண்ட் இந்த முறை நம்மளுடைய பார்ட்டிசிபென்ட்ஸ் எத்தனை பேர் தெரியுங்களா? 434 பேர். இதுல சரியான விடை எழுதி அனுப்பினவங்க 351 பேர். வாட்ஸ்அப் வழியா 371 பேர், SMS மற்றும் இமெயில் வழியா 23 பேர், தபால் வழியா 40 பேர் எழுதி அனுப்பியிருக்கீங்க. அனுப்பின எல்லோருக்குமே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த 25 லக்கி வின்ஸை தேர்ந்தெடுக்க நேரம் வந்தாச்சு. நம்மளுடைய தூய தெரேசியன் கார்மல் சபையின் அருட்சகோதரி மற்றும் மாதா டிவியோட அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ற சிஸ்டர் மெடோனா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம். நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நம்மளுடைய அநேக மக்கள் வந்து விவிலியம் அறிவோம்க்கு சென்ற வருடம் போலவே இந்த வருடமும் நிறைய ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வாட்டி வந்து நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய விவிலியத்தை பத்தி தெரிஞ்சிருக்காங்க. ஒரு சில வார்த்தைகள் நம்மளோட நேயர்களுக்கு.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். விவிலியம் அறிவோம் நிகழ்ச்சியில் பங்கெடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. விவிலியம் அறிவோம் நிகழ்ச்சியை பாருங்க, பரிசுகளை வெல்லுங்கள்.
சூப்பர் சிஸ்டர், ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. அண்ட் இந்த வாரத்துக்கான 25 வெற்றியாளர்களை தேர்ந்தெடுக்கணும். ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா இருக்கு.
என்ன நேயர்களே, நீங்களும் ரெடியா இருக்கீங்களா? இந்த வாரத்துக்கான 25 வெற்றியாளர்ல முதல் வெற்றியாளர் யாருன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
Yes sister.
முதல் வெற்றியாளர் Tharagi Joseph, Thoothukudi.
Joseph from Thoothukudi, வாழ்த்துக்கள்.
Jennifer Daisy, Arakkonam.
Jennifer from Arakkonam, வாழ்த்துக்கள்.
Alice Mary, Tiruppur. Editha, Ramanathapuram. Evangeline Rejil, Erode.
Evangeline from Erode, வாழ்த்துக்கள்.
Nirmala Rani Ooty, Raphael Attur, Arul Prakasamary Vembar, Veronica Angel Bangalore, Anitha Therese Erode, Sukanya Tiruvallur, Roslin Dharmapuri, Vincent Wilfred Dindigul,
Vincent from Dindigul, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
Mary Anitha Bangalore, Merlin Angel Korattur Chennai, Xavier Kanyakumari, Leena Crazy Coimbatore, Amala Jagadish Thoothukudi, Arulmary Tirunelveli,
Arulmary from Tirunelveli, வாழ்த்துக்கள்.
Juliana Pozhichalur.
Juliana from Pozhichalur, வாழ்த்துக்கள். எஸ் சிஸ்டர், இந்த வாரத்துக்கான 20 வெற்றியாளர் எடுத்துட்டீங்க. கடைசி 5 வெற்றியாளர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாமா? வாங்க.
செல்வம் மும்பை,
செல்வம் ஃப்ரம் மும்பை, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
சுஜி கன்னியாகுமரி,
சுஜி ஃப்ரம் கன்னியாகுமரி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
Justin Beni Vellore, Kuzhandhai Teresa Thanjavur,
குழந்தை தெரேசா ஃப்ரம் தஞ்சாவூர், வாழ்த்துக்கள். அண்ட் இந்த வாரத்துக்கான கடைசி வெற்றியாளர் உங்க கையில எடுக்க போறீங்க.
Kala Kanyakumari.
Kala from Kanyakumari இந்த வாரத்துக்கான கடைசி வெற்றியாளர். அண்ட் 25 வெற்றியாளர்களை இந்த வாட்டி எடுத்து கொடுத்ததுக்காக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரத்துக்கான 25 வெற்றியாளர்களை தேர்ந்தெடுத்தாச்சு. மாதா தொலைக்காட்சியின் சார்பில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் 4 வாரமும் உங்களோட பேர் இதுல வரலனாலும் பிரச்சனை இல்லை, கரெக்டான ஆன்சர் எழுதி அனுப்புங்க. உங்களுக்கான பரிசு உங்களை தேடி வந்து சேரும். நாங்க கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. அடுத்த வாரம் நான் உங்களை சந்திக்க காத்துட்டு இருக்கேன். நீங்களும் தொடர்ந்து இணைந்திருங்கள். இது VIVILIYAMARIVOM.
இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.